இலங்கை உள்நாட்டுப் போரின் இருண்ட இரவுகளில் நிலத்தில் மட்டுமல்ல, வானிலும் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்பட்டது. உலகின் மிகச்சிறிய ஆயுத வான்படையாக இருந்தாலும் விடுதலை இயக்கம் ஒன்று உருவாக்கிய உலகின் முதல் வான்படையாக வரலாற்றில் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்த வான்படையாக மாறியது Air Tigers. இலங்கை உள்நாட்டுப் போர் 2 தசாப்தங்களை தாண்டியது. இந்த போரின் நடுவில் LTTE தங்களின் தரை மற்றும் கடற்படைகளை வலுப்படுத்திய போல வானில் இருந்து தாக்கும் திறனையும் உருவாக்கியது. 1990களின் இறுதியில் ஆரம்பமான இந்த முயற்சி போரின் முகத்தை மாற்றிய மிக ரகசியமான திட்டமாக அமைந்தது. 1998 முதல் 2001 வரை LTTE கட்டுப்பாட்டில் இருந்த வன்னி பகுதியில் ஒரு மறைமுக விமான பயிற்சி மையம் உருவாக்கப்பட்டது. மரங்களின் நடுவே மறைக்கப்பட்ட விமானத்தின் தரையிறங்கும் பாதைகள், வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட light aircraft விமானங்களை மாற்றியமைத்து இரவு செயல்பாடுகளுக்காக பிரத்யேகமாக தயாரிக்க உதவிய அதி சிறந்த மெக்கானிக்குகள், இவை எல்லாம் சேர்ந்து Air Tigers, அதாவது தமிழீழ வான்படையை வெற்றிகரமாக உருவாக்கியது. விடுதலை புலிகளின் வான் பிரிவினர் செக் குடியரசு நாட்டின் தயாரிப்பான ஸ்லின் 143 மற்றும் ஸ்லின் 137 வகை விமானங்களை ஆரம்பத்தில் பயன்படுத்தினார்கள். இவை 4 இருக்கைகளுடன் கூடிய சாதாரண பயிற்சி விமானங்களாகும். ஆனால் LTTE அவற்றை குண்டுவீச்சுக்கு என பிரத்யேகமாக மாற்றியமைத்தது. அதாவது ஒரு சாதாரண விமானத்தை போர் விமானமாக மாற்றியமைத்தது. ரடார்களும் கண்டுபிடிக்க முடியாதபடி வெளிச்சம் நீக்கப்பட்ட விமான உடற்பகுதி, தாழ்ந்த உயரத்தில் பறக்கும் திறனை மேம்படுத்தியமை, கை குண்டு வீச்சுக்கு ஏற்ற வடிவமைப்பு போன்ற தொழில்நுட்பங்கள் எப்படி விடுதலை புலிகளுக்கு கிடைத்தது என்பதை இன்று வரை உலகமே வியந்து பார்க்கிறது. இந்த மாற்றங்களால் சாதாரண விமானம் ஒரு போர்த்திறன் பெற்ற மெலிதான ஆயுதமாக மாறியது. வான் புலிகளின் பயன்பாட்டிற்காக வன்னியின் இரணமடு, விசுவமடு, புதுக்குடியிருப்பு ஆகிய பகுதிகளில் ரகசிய விமான ஓடுதளங்கள் அமைக்கப்பட்டன. செய்மதிகளின் கண்ணுக்கும் தெரியாதபடி தேங்காய் தோப்புகளால் மூடப்பட்ட இத்தளங்கள் போர் வரலாற்றில் மிகச் சிக்கலான மறைமுக விமான தளங்களில் ஒன்றாக இன்று வரை குறிப்பிடப்படுகின்றன. இந்த தளங்களில் பைலட்டுகள் இரவு நேரத்திலேயே பயிற்சி பெற்றதாக குறிப்புகள் தெரிவிக்கிறது. 2007ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் திகதி இரவு இலங்கைக்கு மறக்க முடியாத அதிர்ச்சி நாளாக அமைந்தது. இரவு 1 மணியளவில் 2 ஸ்லின் விமானங்கள் வன்னியில் இருந்து புறப்பட்டன.
ரேடாரில் தெரியாத வகையில் தாழ்ந்த உயரத்தில் பறந்து கொழும்பு கட்டுநாயக்க விமானப்படை தளத்தின் மீது குண்டுகளை வீசியது. சிறிய சேதங்களாக இருந்தாலும் சர்வதேச ஊடகங்கள் முழுவதும் இது தலைப்பு செய்தியாக மாறியது. முதல் தாக்குதலுக்குப் பிறகு வான் புலிகளின் அடுத்த இலக்காக யாழ்ப்பாணம் பலாலி விமானப்படை தளம் அமைந்தது. இரவு நேரத்தில் பறந்த அந்த விமானங்கள் குண்டுகளை வீசிவிட்டு பத்திரமாக திரும்பிச் சென்றது. இது வடக்கு வான்வழிப் பகுதிகளில் அவர்கள் நம்பிக்கையுடன் செயல்பட முடியும் என்பதை தெளிவாக காட்டியது. 2007 அக்டோபர் 22ஆம் திகதி வான் புலிகளின் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் நேர்த்தியாக திட்டமிடப்பட்ட தாக்குதலாக அனுராதபுர விமானப்படைத்தள தாக்குதல் அமைந்தது. இந்த நடவடிக்கை வான்படை மற்றும் தரைப்படையினர் இணைந்து நடத்திய ஒரு கம்பைன்ட் ஆபரேஷன் என அறிவிக்கப்பட்டது. இலங்கை இராணுவத்தின் வான்படையின் விமானங்கள் பல தரையில் வைத்தே அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதல் போரின் வான்படை சமநிலையை மாற்றிய முக்கிய நாளாக அமைந்தது. 2008ஆம் ஆண்டு இலங்கைக்கு பெட்ரோலியத்தை வழங்கும் கொழும்பின் முத்துராஜவல எண்ணெய் களஞ்சியங்களை அடுத்த இலக்காக வான் புலிகள் தாக்கியது. ஒரு கிளர்ச்சி இயக்கத்தின் வான்படை நகரங்களின் மீது பறக்கிறது என்ற செய்தி உலக மக்களிடையே மனப்போரை கிளப்பியது. குறிப்பாக இந்திய மக்கள் மத்தியில் அதீத பயத்தை உருவாக்கியது. உண்மையில் வான்புலிகள் மனப்போர்தான் செய்துள்ளார்கள் என்ற முடிவுக்கு வந்தனர். பயம் உண்டாக்குதல், பாதுகாப்பு அமைப்புகளின் கவனத்தை திசை திருப்புதல் அதன் நோக்கம் என்று தெரிவிக்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு போரின் இறுதி காலம் நிலத்தால் சூழப்பட்ட நிலையில் வானில் இறுதியாக ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என வான் புலிகள் முடிவு செய்தனர். இரண்டு சிறிய விமானங்கள் கொழும்பு நோக்கி புறப்பட்டன. இந்த மிஷன் தற்கொலை தாக்குதலாக இருந்தது. இலங்கை இராணுவத்தின் விமானங்களால் புலிகளின் விமானங்கள் தடுக்கப்பட்டன. ஆனால் இது வான் புலிகளின் இறுதி பறப்பு. வானில் எழுந்த அந்த இரண்டு விளக்குகள் ஒரு போரின் முடிவையும் ஒரு காலத்தின் மறைவையும் குறித்து நின்றது. 1998 முதல் 2009 வரை வானில் மிதந்து போரிட்ட இந்த குழு உலகின் மிகச்சிறிய வான்படை என்றாலும் இராணுவ வரலாற்றில் தனித்த அடையாளம் பதித்துள்ளது. அவர்களால் பயன்படுத்தப்பட்ட தந்திரங்கள், ரகசிய தளங்கள், ரேடார்கள் தவிர்க்கும் திறன்கள் இன்றும் இராணுவ ஆராய்ச்சிகளில் படிப்பிக்கப்படுகின்றன. வான்புலிகள் தமிழீழம் எனும் போர்க்காலத்தின் ஒரு மறைமுக அத்தியாயம், ஒரு முடிந்த வரலாறு. ஆனால் வியக்க வைக்கும், மறக்க முடியாத அத்தியாயம். விமானங்கள் மற்றும் விமானத்துறை சார்ந்த தகவல்களை பார்க்க விருப்பமா? அப்படியெனில் இதுதான் உங்களுக்கான சேனல். இது போன்ற வியக்கத்தக்க விடயங்களை அறிந்து கொள்ள எமது Viansha plane-spotter தளத்தினை subscribe செய்து கொள்ளுங்கள்.